அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு வாழ்க்கை வாழ்வதற்கே. கதையாசிரியர் ஸ்ரீ தாமோதரன். கதைப்பதிவு ஜூலை 21, 2016. ஓய்வு பெற்ற விமானப்படை அதிகாரி மகாதேவனின் இறப்புக்கு உறவினர்கள் கூட்டத்தை விட நண்பர்கள் கூட்டமே அதிகமாக காணப்பட்டது. நிறைய முகங்களில் உண்மையான சோகம் காணப்பட்டது. அவரின் நண்பர்கள் தள்ளி உட்கார்ந்திருந்த அவரது மனைவி சாருமதியிடம் வந்து வணக்கம் சொல்லி உண்மையான வருத்தத்தை கண்களில் காண்பித்து சென்றனர். அம்மாவின் தோளை பற்றிய மூத்த மகன் அசோகனும் அவன் மனைவியும் நின்று கொண்டிருந்தார்கள். அவனுக்கு சற்று தள்ளி இளையவர்கள் இருவரும் சோகத்துடன் நின்று கொண்டிருந்தனர். மகாதேவன் இரக்கமுள்ள சுபாவம் படைத்தவன். அவன் இருக்கும் இடத்தில் கலகலப்புக்கு பஞ்சமில்லை. நண்பர்களுக்கு அவன் என்றுமே நண்பகமானவன். மகாதேவனுக்கு இப்பொழுது வயது 65 இருக்கும். அதற்குள் காலதேவன் அவனை கூட்டி சென்று விட்டான். சாருமதி கணவன் உடலுக்கு விமானப்படை வீரர்களின் இறுதி மரியாதை செய்வதை பார்த்து கொண்டிருந்தாள். எழுந்து நின்று அவளும் தன் கணவருக்கு சல்யூட் வைத்தாள். போய் வா கணவனே, தோழனாய் தந்தையாய் என்னை கவனித்துக் கொண்டவனே, உனக்கு ஆத்மா சாந்தி கிட்டட்டும் மனதார வேண்டிக் கொண்டாள். அவளின் நினைவுகள் கண்ணீருடனும். சாருமதி, காலேஜுக்கு கிளம்பிட்டியா? அம்மாவின் கேள்விக்கு அலுப்புடன் பதில் சொன்னாள். இதோ கிளம்பிட்டேம்மா. அம்மா அவளை உற்று பார்த்தாள். நீ இந்த ஒரு வாரமா சரியில்லை, உன்னை பார்த்துண்டுதான் இருக்கேன். உனக்கு என்ன பிரச்சனை? அம்மா கிட்ட சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அசைன்மெண்ட் வேலை ஜாஸ்தி, அதுதான், வேறொன்றும் இல்லை. அம்மாவின் அடுத்த கேள்வி வரும் முன் தப்பிக்க வேண்டும் என சரி வரேம்மா என்று அவசர அவசரமாக கல்லூரிக்கு கிளம்பினாள். சாருமதியின் அம்மா சொன்னது உண்மைதான். சாருமதி தற்போது அவள் நிலையில் இல்லை. மனம் முழுவதும் 3 தெரு தள்ளியுள்ள ஒரு வாலிபனுடன் சிக்கி இருந்தது. அவன் வெளியூரிலிருந்து தன் அத்தை வீட்டிற்கு வந்துள்ளவன். எதேச்சையாக இவள் தன் தெரு தாண்டி பஸ்ஸுக்கு செல்வதை பார்த்தவன் மனதில் இவள் விழ அதற்கான முயற்சியில் இவன் நாள்தோறும் இவளை வட்டமிட கிராமமும் இல்லாமல் நகரமும் இல்லாமல் இருக்கும் இவர்கள் ஊரில் இவன் இவளை வட்டமிடுவதை இவள் தன்னை கதாநாயகியாக கற்பனை செய்து கொண்டு அவனுடன் செல்ல தயாராகிவிட்டாள். பூனாவிலிருந்து மும்பை செல்வதற்காக தன் நண்பர்களுடன் காரில் வந்து கொண்டிருந்த மகாதேவன் லோனாவில் காரை நிறுத்தி அங்குள்ள ஒரு ஓட்டலில் சாப்பிட ரோட்டின் எதிர்புறமும் கடந்தபோது ஒரு பெண் அவனது கவனத்தை கவர்ந்தாள். முகத்தில் மிகுந்த பீதியுடனும் கண்களில் மிரட்சி தெரிக்க அவன் மாநிலத்தை சேர்ந்த பெண் போல் காணப்பட்டாள். அதை பற்றி அவன் கூட வந்த நண்பர்களுடனும் சொன்னான். அவர்கள் போய் பேசிப்பார் என்று சொல்ல, நாம் சாப்பிட்டு விட்டு வரும்பொழுது நின்று கொண்டிருந்தானால் கேட்கலாம் என்றவன் நண்பர்களுடன் சாப்பிட ஓட்டலுக்குள் நுழைந்தான். சாப்பிட்டு முடித்து பணம் கொடுத்து வெளியே வந்தவன் கண்களில் ஒருவன் இந்த பெண்ணின் கையை பிடித்து இழுப்பதையும் அவள் தமிழில் கூச்சலிடுவதையும் பார்த்தவன் வேகமாக அங்கே சென்று கையை பிடித்து இழுத்து கொண்டிருந்தவனிடம் என்ன பிரச்சனை என்று இந்தியில் கேட்க, இவனுடைய இராணுவ உடைய பார்த்து அவனா, சாப், இந்த பெண் என்னோட பொண்டாட்டி, வீட்டுல இருந்து கோபிச்சுட்டு வந்துட்டா, இப்ப நான் கூப்பிட்டா வர மாட்டேங்கிறா, என்று சொன்னான். அவன் மீண்டும் இந்த பெண்ணிடம், ஏம்மா இவன் சொல்றதெல்லாம் உண்மையா என தமிழில் கேட்க, அவள் இத்தனை நாள் கழித்து தாய்மொழி கேட்டவள் முகம் பிரகாசமாகி கண்களில் நீர் வழிய, ஐயா இவன் யாரென்றே தெரியாது, நான் தெரியாமல் இந்த ஊருக்கு வந்துவிட்டேன், இந்த ஊர் பெயர் கூட தெரியாது, தயவு செய்து என்னை இங்கிருந்து கூட்டி போய்விடுங்கள் என்று கதறினாள். மகாதேவன் திரும்பி, ஏண்டா பொய்யா சொல்ற என்று இந்தியில் கத்தி அவள் கையை பிடித்தவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட அவன் ஐயோ என அவள் கையை விட்டவன் இவனுடைய கோபத்தை பார்த்து மெதுவாக அங்கிருந்து நழுவினான். அதற்குள் அவன் நண்பர்களும் வர அவன் அவர்களிடம் விஷயத்தை சொல்ல அவர்கள், நீ மும்பையிலிருந்து ஊருக்கு தானே போற, இவளை ஊர்ல கூட்டிக்கிட்டு போய் விட்டு விடு என்றனர். அவனும் சரி என்னுடன் வா என்று காரில் அவளை முன்புறம் ஏற சொல்லி நண்பர்கள் மூவரும் பின்புறம் வந்து ஏறிக்கொண்டனர். மும்பையிலிருந்து சென்னை வரும் பொழுது அவள் பெயர் என்ன, எப்படி அங்கு வந்தாள் என்ற அனைத்து விவரங்களையும் கேட்டுக்கொண்டான். சென்னையில் இறங்கியவன், சாருமதி, நான் தஞ்சாவூர் தான் போகணும், உன்னை கும்பகோணத்துல விட்டு விட்டு போகிறேன் சொன்னவனிடம் வீட்டை விட்டு 4 மாசம் கழிச்சு போறவளை எப்படி வீட்டுல ஏத்துவாங்க என்று கண்ணீருடன் கேட்க, நான் உங்க அம்மா அப்பா கிட்ட பேசுறேன் என்றாள். அவள், எனக்கு அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க என்றவளை கழிவிறக்கத்துடன் பார்த்தான் மகாதேவன். கும்பகோணத்தில் இறங்கி அவள் வீட்டுக்கு சென்ற பொழுது அங்கு அதிர்ச்சி காத்திருந்தது. சாருமதியின் அம்மா மகள் ஓடிவிட்டாள் என்று கேள்விப்பட்ட பின் அவளின் உயிர் 2 மாதங்கள் கூட தாக்கு பிடிக்கவில்லை. உறவினர்கள் மடமடவென அவர்கள் காரியத்தை முடித்து விட்டிருந்தனர். சாருமதி கதறினாள். மகாதேவன் அவளை தஞ்சாவூருக்கே அழைத்து வந்தவன் தன் தாய் தந்தையிடம் அடுத்து என்ன செய்யலாம் என கேட்க அவர்கள், நீயும் 6 மாசத்துக்கு ஒருக்கா தான் வரே, அது வரைக்கும் நாங்க தனியாகத்தான் இருக்கோம், அதனால இவளை இங்கே எங்கேயாவது ஒரு காலேஜில் சேர்த்துடு, இவ இங்கே இருந்தே காலேஜ் போகட்டும் என்று பெருந்தன்மையாய் சொன்னவளை பார்த்து தொப்பென அவர்கள் காலில் விழுந்து கண்ணீரால் அவர் கால்களை நனைத்தாள். மகாதேவன் அடுத்து அவளை காலேஜ் சேர்க்க அலைந்து திரிந்து ஏற்பாடு செய்தான். சாருமதி வாழ்க்கையின் மறுபக்கத்தை உணர்ந்தவள் தன் படிப்பில் தீவிர கவனம் செலுத்த ஆரம்பித்தாள். அதேபோல் மகாதேவனின் பெற்றோர் தன் பெற்றோராக மனதார ஏற்றுக்கொண்டாள். 5 வருடங்கள் ஓடிவிட்டன. சாருமதி தன்னுடைய முதுநிலை பட்டப்படிப்பை முடித்து எம்ஃபில் படிப்பும் முடித்தவள் ஒரு கல்லூரியில் விரிவுரையாளராக சேர்ந்தாள். அடுத்த முறை மகாதேவன் வீடு வந்த பொழுது அவன் பெற்றோர்கள் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அவளிடம் சொல்ல அவள் திக்பிரமை அடைந்து நின்றாள். இன்னும் ஒரு வாரத்துக்குள் இவர்கள் இருவருக்கும் திருமணம் என்ற செய்திதான் அது. இதற்கெல்லாம் தகுதியானவளாப்பா நான் என்று மகாதேவனின் அப்பாவிடம் கேட்க அவர்கள் மகிழ்ச்சியுடன், என்ன எதுவும் கேட்காத, இதை ஏற்பாடு பண்ணினதே எங்க பையன்தான், எங்களுக்கு பூரண சம்மதம், இனிமேல் உன் பாடும் அவன் பாடு என்று ஒதுங்கி கொண்டனர். அவள் கண்ணீருடன் அவனை பார்க்க அவன் ஆதரவுடன் அவள் கையை பற்றி கொண்டான். அந்த கையை பற்றி கொண்டு இந்த 30 வருடங்களாக கணவனாய், தோழனாய், ஆசனாய், தந்தையாய் வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டினார்கள். கண்ணீருடன் அவள் உடல் எடுத்து செல்வதை பார்த்து கொண்டிருந்தாள் சாருமதி.